Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தகவல்களை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி முதலாவதாக சனி சுக்கிரனால் கேந்திர யோகமானது உருவாகுது. இந்த யோகம் உருவாகிறது குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வருமானமானது உயரப்போகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு வருமானம் உயரப்போகுது அப்படிங்கிற அந்த தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு வருமானம் உயரப்போகுதா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி வரக்கூடிய இந்த ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய முக்கிய மாற்றமாக இந்த 2024 ஆண்டில் பார்க்கப்படுது. 2024 ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக இந்த டைம் வந்திருக்கு. ஏனெனில் இந்த புத்தாண்டு தொடக்கத்திலேயே பல சிறப்பான யோகங்கள் உருவாகுது தான் அதற்கு காரணம். அந்த வகையில் 2023 ஆண்டில் இறுதியில் சனியும் சுக்கிரனும் இணைந்து கேந்திர யோகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த கேந்திர யோகத்துடைய பலன்லாம் இப்போ இந்த 2024 ஆண்டில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு கிடைத்திருக்கு. அப்படி உருவாகக்கூடிய இந்த யோகத்தால் சில ராசிக்காரங்க மிகவும் அற்புதமாக இருக்க போகிறீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏனெனில் சனியோ சுக்கிரனோ கேந்திர வீட்டில் இருக்கிறது தான் இதற்கான மெயின் அதிர்ஷ்டமே. இதனால் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சனியும் சுக்கிரனும் இந்த புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இனி நிறைய நல்ல பலன்களை வழங்க இருக்கிறாங்க. குறிப்பாக நிதி நிலையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமானது ஏற்பட போகுது. முன்னேற்றம் ஏற்படுவதோடு அலுவலகத்தில் கூட பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்கு. இப்போது சனி சுக்கிரனால் உருவாகக்கூடிய இந்த கேந்திர யோகம் 2024 ஆண்டு தொடக்கத்திலிருந்து அதிர்ஷ்டம் பெற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் பெற போறீங்க, யார் யார் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து காண போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோகம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு யோகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கேந்திர யோகத்தால் 2024 ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் சிறப்பான பலன்களை பெற போறீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உங்களில் சில பேருக்கு பதவி உயர்வு பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதோடு நீங்கள் வாழ்க்கை துணையோடு உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமையாகவே இருக்கும்.
வாழ்க்கை துணையோடு மனவிட்டு நிறைய பேசுங்க. அதை விட நிறைய அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் பண்ண பண்ண இன்னும் உங்கள் உறவு இனிமையாக மாறும். பரம்பரை தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய லாபத்தை பெறுவதற்கு இந்த கேந்திர யோகம் வாய்ப்பு கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய லாபத்தை வந்து பெற்றிருங்க. ஒருவேளை புதிய தொழிலை தொடங்க நினைத்தீங்கன்னா இந்த யோக காலத்தில் தாராளமாக தொடங்கலாம். அப்படி நீங்கள் இந்த டைம் தொடங்கும் போது அந்த தொழில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இதனால் நல்ல பலனை பெற மாதிரி நிறைய வாய்ப்பும் உங்களுக்கும் கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் தொடங்கக்கூடிய இந்த யோக டைமில் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி நல்ல பலன் பெற மாதிரி நிறைய விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முக்கியமாக சனி பகவானுடைய அருளால் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்றாக இருக்கும், நன்றாக மாறும். இந்த கேந்திர யோகத்தில் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு உண்டு என்று இந்த மாதிரியான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலன்கள் குறிப்பிடப்பட்டதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர யோகமானது புத்தாண்டுல இருந்து இனி நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வாரி வழங்க இருக்கு. நம்பிக்கை இனி உங்களுக்கு மனது அளவில் அதிகமாக அதிகரிக்கும். இந்த நம்பிக்கையை கொண்டு எதையும் நீங்கள் சாதிக்க முடியும். ஏன் இவ்வளவு ஏன் எதிரியை கூட வீழ்த்த முடியும். வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அபரிவிதமான லாபத்தை பெரு இதில் நீங்கள் பெற முடியும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட நீங்கள் உயர்கல்விக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் பெறலாம். இதெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு கிடைச்ச கொடுக்கக்கூடிய யோகமான டைமு. அதே போல் குடும்ப வாழ்க்கை கூட முற்றிலும் உங்களுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் நிறைய குடும்ப ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஆன்மீகத்தில் கூட ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த இன்ட்ரெஸ்டோடு நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக கற்றுக்குங்க. புதிய சொத்து, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த டைம் இந்த யோகா இருக்கும் போதே புதுசாக ஏதாவது உங்கள் பெயரில் வாங்கிக்குங்க. நண்பர்களோடு நல்ல தரமான நேரத்தை செலவிடுங்க. அப்படி செலவிடும் போது தான் அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு அந்த இடைவெளிலாம் குறைஞ்சி இன்னும் பாண்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சிலர் நீங்கள் குடும்பத்தினருடன் சுற்றுலாக்களை கூட மேற்கொள்ளலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் குடும்ப ரீதியாக உங்களுக்கு ஒற்றுமை அதிகமாக இருக்கிறதுனால குடும்ப ரீதியாக நீங்கள் நிறைய வந்து வெளியிடங்களுக்கு போகலாம். அதுவும் சுற்றுலா போன்று நிறைய மேற்கொள்ளலாம். அதெல்லாம் மேற்கொள்ளும் போது உங்களுடைய பாண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். அதே போல் கடைசி 7.5 ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி நடந்து ஏழரை சனியுடைய தாக்கம் இப்போ தான் உங்களுக்கு குறைஞ்சி நன்மைகளானது நடைபெற்றுருக்கு. இந்த நன்மைகள் நடைபெறக்கூடிய டைமில் நீங்கள் திருமண போன்ற சுபகாரியங்களுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு ஏற்பாடு செய்யும்போது அது தடையில்லாமல் உங்களுக்கு நடக்கும். வரன் பார்க்கறது, பார்த்த வரனை அமைக்கிறது, பார்த்த இடத்துல விசாரிக்கிறது, இந்த மாதிரி திருமண சம்மந்தப்பட்ட எந்த ஒரு காரியங்களும் இப்போ நீங்கள் செய்யலாம். அது நீங்கள் இந்த டைம் செய்யறதுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டே வரும். அதனால் இந்த கேந்திர யோகத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக கடைசியாக மூன்றாவதாக எந்த ராசிக்கு ராஜயோகம் இதனாலன்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இந்த யோகம் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீன ராசிக்காரங்க உங்களுக்கு யோகம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர யோகத்தினால வரக்கூடிய இன்றையிலிருந்தே மிகவும் பயனுள்ள பலன்கள் நிறைய கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகுது. அதே சமயம் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையானது அதிகரிக்க போகுது. அதை விட பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கான பதவி உயர்வை ஈஸியாக நீங்கள் பெறலாம். அதுக்கு நிறைய சான்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ உண்டு. சிலர் நீங்கள் சமூகத்தில் உயர் நிலையில் உள்ளவர்களோடு நட்புறவை பெறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த உறவு வேற மாதிரியாக கூட மாறும். அதே போல் வியாபாரம் செய்பவர்கள் கூட நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வணிகர்களாக இருக்கக்கூடிய மீனராசினர் நீங்கள் புதிய ஒப்பந்தத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா புதிய ஒப்பந்தங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அதே போல் சிக்கிய பணம்லாம் வந்து திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு இந்த டைம் நிறைய முயற்சி பண்ணி பாருங்கள். அனைத்து பணமே வந்து கைக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி பல வகையில் மீனராசினருக்கு நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மைகள் இந்த கேந்திர யோகத்தில் பெற மாதிரி சனி உங்களுக்கு வலுவாக இருக்கிறாரு. ஸோ சனியுடைய இந்த யோகத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய போடுங்க. ஏன்னா இப்போ போட்டுக்கிட்டால் தான் உண்டு. இந்த அதிர்ஷ்டம் இருக்க டைமே அதை பயன்படுத்திக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஸோ சனியுடைய இந்த கேந்திர யோகத்தினால இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க வருமான உயரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன மாதிரி வருமான உயரும், எப்படி உயரும் அப்படிங்கிறது எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த நாட்களை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி கொள்ளுங்க.
அதே போல் மற்ற ராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர யோகத்தில் பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவா கிடையாது. இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால தான் இந்த 3 ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் இருக்கும் போதே அதை யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுனால தான் மெயினாக இந்த 3 ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணேன். மற்ற ராசிக்காரங்களுக்கு கேந்திர யோகத்தினால அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிறதுனால ஆபத்து வரும் அப்படின்ட்டு நினச்சி பயப்பட வேண்டாம். சனி ஆபத்தெல்லாம் தரமாட்டார். நார்மலாக என்ன உங்களுக்கு கொடுப்பாரோ அதை கொடுப்பாரு. ஆனால் இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்க மாட்டார், அவ்வளவுதான். அதனால் மற்ற ராசிக்காரங்க கவலைப்பட வேண்டாம். இந்த 3 ராசிக்காரங்க இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த 3 ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து கண்டிப்பாக அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.